பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம இணைந்திருப்பவர் லைஃப் டைம் ஹாஸ்பிட்டல் நிறுவனரும் மருத்துவருமான திரு ராஜ்குமார் அவர்கள். ஜி வணக்கம்.
வணக்கம் கார்த்திக் ஜி. நேயர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம்.
நம்ம கரூர்லயே துயரமான சம்பவம், குழந்தைங்கள்லாம் இறந்ததே நம்மளுக்கு வந்து மனசு கஷ்டமா இருந்தது. அதை தாண்டி இன்னொரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. என்னன்னா, மத்திய பிரதேசத்துல 20 குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க. என்ன காரணம் பார்த்தா இருமல் மருந்து குடிச்சனால வந்து குழந்தைகள் இறந்து போனதா வந்து செய்திகள் வருது. யாரு எங்கேருந்து இந்த இருமல் மருந்து பின்னணி என்ன, எதனால அவங்க இறந்து போனாங்க, அந்த விஷயம் வந்து தமிழகத்துலதான் அந்த இருமல் மருந்து தயாரிப்பு நிறுவனம் இருக்கு, இங்க இருந்து கைது நடவடிக்கை வேற எடுத்ததா வந்து சொல்றாங்க. அந்த அரசியல் போறதுக்கு முன்னாடி அந்த இருமல் மருந்துனால இறந்து போனாங்க பின்னணி ஒரு மருத்துவரா உங்களோட விளக்கம்.
ரொம்ப முக்கியமான கேள்வி, முக்கியமான பதிவு. எல்லோரும் எந்த வீட்டுல குழந்தைகள் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு இந்த பதிவை வந்து தயவு செய்து நீங்க பகிர்ந்து கொள்ளுங்க. ரொம்ப முக்கியம். பேரண்ட்ஸ், பெற்றோர்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். cough syrup வந்து 2-3 காரணத்துக்கு கொடுப்போம். ஒண்ணு, அலர்ஜியால ஒரு குழந்தை இருமல் ரொம்ப பண்றதுனாலும், அல்லது ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு கொப்பள அலர்ச்சியுமோ அது வந்து நுரையீரல் இருந்தாலும் கூப்பிடுவோம். மூணாவது பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன், வாயு குழாய்கள்ல வந்து கொஞ்சம் சிறுசாகி ஆஸ்மா மாதிரி வந்தாலும் இருமல் வரலாம். இது 3 காமன் காசஸ். வேறு சில காரணங்களும் இருக்கு. பொதுவா ரொம்ப மோசமா இந்த இருமல் இருக்கும்பொழுதுதான் ஒரு குழந்தை கொடுக்குமே தவிர சும்மா எழுதிக்கோ எழுதிக்கோ நம்ம கொடுக்க தேவையில்லை. பல நாடுகள்ல வந்து விதிமுறைகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றன. இது மாதிரி கைட்லைன்ஸ் இருக்கு cough syrup. இந்தியால வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி கைட்லைன்ஸ் இல்லை. ஸோ முதல் பாயிண்ட், இனிமேல இது மாதிரி கைட்லைன்ஸ் இருக்கணும். தேவையில்லாம காஃப் சிரப்பை கொடுக்க கூடாது. ரெண்டாவது, ஏன் இவ்வளவு குழந்தைங்க இறந்தாங்க? இது வந்து ஒரு விஷத்தினால. அந்த விஷம் பேர் என்ன? DEG, tie ethylene glycol என்கிற ஒரு விஷம். இந்த விஷயம் வந்து நமக்கு தெரியாத விஷயமா? உங்களுடைய கார்ல பிரேக் ஃப்ளூயிட், பெரிய பெரிய ஃப்ரிட்ஜஸ்ல இருக்கிற ஆன்டி ஃப்ரீஸ், அதாவது பனிக்கட்டி மணி வந்துச்சுன்னா அது வந்து பனிக்கட்டி வராம குளிர்ல கூட பெட்ரோலை பாதுகாக்கக்கூடிய விஷயம். பிரேக்கு சரியான குளிர்ல கூட பிரச்சனை இல்லாம அது இயங்குறதுக்கு யூஸ் பண்ற மெக்கானிக்கல் விஷயம் தான் இந்த டை எத்திலீன் கிளைகால். இது வந்து ஒரு பயங்கர விஷயம், பயங்கரமான விஷயம். காஃப் சிரப்ல 0.1% மேல இருந்தாலே அது not acceptable. பரிசோதனை செய்யப்பட்ட காஞ்சிபுரம் மாவட்டத்துல சுங்குவர் சத்திரத்துல பரிசோதனை செய்யப்பட்ட அந்த பேட்ச் இருந்த அந்த பாட்டில்கள்ல டைஎத்திலீன் கிளைகால் லெவல் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு? 48.6%. இது பக்கா விஷயம். யார் இதை குடிச்சாலும் குழந்தைங்க நிச்சயமா இறந்து போயிடுவாங்க. தயவு செய்து யாரும் இப்போதைக்கு தேவையில்லாம cough syrup பயன்படுத்தாதீங்க, நம்பர் 1. நம்பர் 2, எப்படி இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு விஷயம் நடக்க முடியும்? என்ன இன்னைக்கு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில மத்திய பிரதேஷ்ல இருந்து அவங்க இங்க வந்து அவரு ஒரு குற்றம் சாட்டியிருக்காரு, நீங்க பண்ண ஊழலாலதான் இது மாதிரி போச்சுன்னு. தமிழன்னாலும் டேய் நான் தமிழன்டான்னு சொல்றாரு. ஆனா இது உண்மை. அதாவது ஒவ்வொரு பேட்ச் மருந்துகளுக்கும் அது வந்து ஒரு இருமல் மருந்தா இருக்கலாம், ஜுரம் மருந்தா இருக்கலாம், ஒரு சர்டிபிகேட் ஆஃப் அனாலிசிஸ்ன்னு இருக்கும். ஒரு இப்போ 100 இருந்தா 100ல வந்து ஒரு 15ஓ 20ஓ 30ஓ ஆய்வு பண்ணி அதுல வந்து சரியான விஷயங்கள் இருக்கா, இருக்கக்கூடாத விஷயங்கள் அதுல இருக்காங்கிற ரெண்டு ஆய்வும் பண்ணி தான் அந்த சர்டிபிகேட் ஆஃப் அனாலிசிஸ் கொடுப்பாங்க. இந்த பேட்ச் சர்டிபிகேட் ஆஃப் அனாலிசிஸோட வந்திருக்கு. உள்ள என்டர் பண்ணோடனே மத்திய பிரதேசத்துல அவங்க செக் பண்ணும்போது 100க்கு 1, 50க்கு 1 செக் பண்ணி அவங்க டிக் மார்க் போடுவாங்க. ஸோ மத்திய பிரதேசத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து நீங்க சர்டிபிகேட் ஆஃப் அனாலிசிஸ் கொடுத்ததுனால நாங்க 100ல 1 பார்த்து விட்டோம், கேப்ல இந்த பாட்டில்கள் மாற்றி விட்டது. ஒரு சின்ன பிளாஷ்பேக், கடந்த 10 வருடங்கள்ல 15 வருடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் 200 பிள்ளைகள், குழந்தைகள் ஆல் அண்டர் 5 இறந்திருக்காங்க இந்த cough syrup டைஎத்திலின் கிளைகாலால. எங்கன்னு பாத்தீங்கன்னா த கேம்பியாங்கிற ஒரு நாடு இருக்கு, பனாமா சவுத் அமெரிக்கால இருக்கு, நைஜீரியால ஆப்பிரிக்கால இருக்கு, ஏன் நம்ம ஜம்மு காஷ்மீர்லயும் ஆல்ரெடி இது நடந்திருக்கு 2023ல. அப்புறம் இந்த சென்ட்ரல் சிஐஎஸ் கண்ட்ரீஸ்னு இருக்கு, அதாவது ரஷ்யா பிளப்பட்ட போது உற்பத்தியான நாடுகள், உருவாக்கின நாடுகள், அதுல வந்து கிர்கிஸ்தானும் கசக்ஸ்தான்லயும் பலர் இறந்துட்டாங்க. எல்லாமே குழந்தைங்க, எல்லாமே cough syrup, எல்லாமே டைஎத்திலின் கிளைகால். இப்படி ஒரு ஒரு முன்னுதாரணம், அதுவும் ஒரு கொடூரமான கொடூரமான முன்னுதாரணம் இருக்கும் பொழுது நமது ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் இன்னும் கொஞ்சம் உஷாரா அதை பார்க்கணும். நான் கார்த்திக் எல்லா மக்கள்கிட்டையும் சொல்றேன், நான் அரசியல் செய்யல, பாஜகவா திமுக நான் சொல்லவே இல்லை. நான் குழந்தைங்க வந்து குழந்தைங்க எங்குமே எங்கு கை குழந்தை தன் கைகள் நீட்டிடுமோ அங்கு தோன்றாயோ வெள்ளை நிலவே போல குழந்தைகளை நம்ம காப்பாற்றணும். ஒரு சமுதாயத்தோடைய தலையாய பண்பு அடுத்த தலைமுறையாக விளங்க போகின்ற நமது குழந்தைகளை வந்து காப்பாற்றணும். இப்படிப்பட்ட ஒரு அல்லல் கிட்ட இருந்து அவங்க கிட்ட நெருங்காம நம்ம தடுக்கணும். நிஜமா நான் சொல்றேன், இந்த சர்டிபிகேட் ஆஃப் அனாலிசிஸ் எப்படி பூந்துருச்சுன்னா நிச்சயமா நிச்சயமா ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒண்ணு, அங்க ஊழல் தனது அசிங்கமான தலையையும் ரூபத்தையும் வெளியில இழுத்திருக்கும், அல்லது ஒரு நெக்லிஜென்ஸ் சொல்லுவாங்க, அது ஒழுங்கா பாராமை, ஒழுங்கு பாராமை, நெக்லிஜென்ஸ் அல்லது ஊழல், ரெண்டுல எது இருந்தாலும் நம்ம ஃபால்ட் தான். நான் தலை குனிகிறேன், நம்ம ஃபால்ட் தான், நான் இல்லை, நம்ம மாநிலத்துல நம்ம நீங்க எல்லாரும் பிள்ளைங்களோட பெற்றோர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க.
இந்தியன் படத்துல இதே கமலஹாசன் தர்மத்திற்கு தலைவனாக தன்னை தரித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று கமலஹாசன் காட்டினாரு. அந்த இந்தியன் படத்துல ஒரு பிரேக் இன்ஸ்பெக்டர் தனது வேலையை ஒழுங்கா பண்ணாம இருந்தா நாளைக்கு ஸ்கூல்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆகுனா பல பிள்ளைங்க இறந்து போகலான்னு இந்தியன் தாத்தா வந்து தன் மகனையே, தப்பான லைசன்ஸ் கொடுத்த மகனையே கொன்றார். இப்போ இதேதான் ஊழல் எங்க நம்மள வந்து பாதிக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு சமுதாயத்துடைய கட்டமைப்பு வந்து அப்படியே செல்லரிச்சு போயிடும். ஊழல் வந்து தனது அசிங்கமான ரூபத்தை வந்து தலை தூக்கிச்சுன்னா அதற்கு வந்து எப்படி பஸ் அதுல காட்டினாரோ சங்கர் டைரக்டர், அதே மாதிரிதான் ஒரு சர்டிபிகேட் இன்ஸ்பெக்டர், ஓகே நான் சைன் பண்ணிடுறேன், எனக்கு கொஞ்சம் பியர் கொடு, கொஞ்சம் பிரியாணி கொடு, இவ்வளவு காசு கொடுன்னு வாங்கிட்டு போகும்பொழுது இதுவே அவருடைய வீட்டில் நடந்திருந்தா என்ன மாதிரி இருந்திருக்கும்? யோசிச்சு பார்க்கணும். நம்மளுடைய செய்யும் தொழிலே தெய்வம்னு நினைக்கிற தமிழனுக்கு அடியில இது இந்த ஊழல் நாகரிகம் தலையை தூக்கி இப்படி இவங்க பண்றதுனாலதான் அந்த ஒழுங்கா அந்த சர்டிபிகேட் அவர் பார்த்திருந்தாருன்னா தடுத்திருக்கலாம். அப்படி தடுத்திருந்தா அது மத்திய பிரதேஷ்
இல்ல இது ஆனா தமிழகத்திலையும் போயிருக்கா? மத்திய பிரதேஷ் ஓகே,
ராஜஸ்தானுக்கும் போயிருக்கு. ராஜஸ்தான்ல அங்க ஒரு சில குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆண்டவன் பிடித்து அவங்க பிழைச்சிக்கணும். ஒரு சின்ன விஷயம் இல்லை கார்த்திக், இது வந்து கிட்னி ஃபெயிலியர்னா குழந்தைங்களை பிடிச்சி டயாலிசிஸ் பண்ண வேண்டி வரும், ரொம்ப சீரியஸா போயிடும், வென்டிலேட்டர்ல போட வேண்டி வரும். அது மட்டும் இல்லை, WHO உலக மருத்துவ சங்கம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல சுகாதார சங்கம் வந்து வினவி இருக்காங்க, தமிழ்நாடையும் கேட்டிருக்காங்க, இந்தியாவும் கேட்டிருக்காங்க, நீங்க வேற எந்தெந்த நாடுகளுக்கு நீங்க வந்து ஏற்றுமதி பண்ணிருக்கீங்க? அது ரொம்ப சரியான கேள்வி. டேய் நம்மளை வந்து சும்மா அவங்க வந்து காழ்ப்புணர்ச்சியோட நம்மளை பாக்குறாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய பொறுப்பு. இதே பேட்சுகள் எஸ்கேப் பண்ணி முதல்ல போன மாதிரி கம்போடியால வேற இதே மாதிரி இந்தியால இருந்து எக்ஸ்போர்ட் ஆகி கம்போடியால ஒரு இடத்துல நடந்துச்சு. கம்போடியாவுக்கோ அல்லது உஸ்பெகிஸ்தானுக்கோ அல்லது ஆப்பிரிக்காவுக்கோ அல்லது சவுத் அமெரிக்காவுக்கு போயிருந்தா அங்க ஒரு சில குழந்தைகள் பலியாகும். ரைட் டு லைஃப், வாழ்வதற்கு ஒரு உரிமைங்கிறது நமது அரசியல் சாசனத்துல ரொம்ப அடிப்படையான ஒரு உரிமை, அடிப்படை உரிமை. அவங்க வாழணும். அந்த வாழ்வாதாரத்தை மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கையை நம்ம எடுத்துட்டோம்னா இப்படி பண்ற ஒவ்வொருத்தனும் ஒரு கொலகாரன் தான். அது மட்டும் இல்ல, அவனுக்கு உடந்தையா இருக்கிறவன் பாருங்க, அவனும் வந்து அபெட்மெண்ட் தான். அது பேர்பட்ட டெஃபினட்டா நடவடிக்கைகள் எடுக்கிறது நேரிடும். அடுத்த 2-3 நாட்களுக்குள்ள இப்ப வந்து அந்த காஞ்சிபுரத்து அந்த ஓனர் உள்ள போயிருக்காரு. ஆனா அந்த ஓனரே இது பார்த்தாரா அல்லது அந்த மேனேஜர் காசு வாங்கி முடிச்சுட்டாரா, அது எனக்கு தெரியாது Karthik. You know me. அதாவது எது வந்து முக்கியமோ எது உண்மைன்னு எனக்கு தெரியுதோ நான் அடிச்சு சொல்லுவேன். ஆனா இப்ப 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 என்னோட ஹாஸ்பிட்டல்ல வந்து இது மாதிரி யாரோ ஒருத்தர் வந்து பொறுப்பு இல்லாம ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னா கூட vicarious responsibility by the law இருக்கு. ஒரு அந்த அதுக்கு தலைவனுங்கிற முறையில எனக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. ஸோ அது நடந்தது ஒரு பயங்கர பயங்கர ஒரு அசம்பாவிதம். அது நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியாவை வந்து உலக தளத்துல நம்மளை வந்து தலை குனிய வைக்கிற ஒரு விஷயம், ரொம்ப மோசமான விஷயம். இது எங்க போய் முடிய போதோ இந்த ஊழலை. இதனாலதான் நம்ம வந்து ஊழல் எல்லா இடத்துலயும் ஊழல் வந்துருச்சுன்னா டாஸ்மாக்ல மட்டும் இல்லை, இது வரைக்கும் இப்ப ட்ரக்ஸ்க்கு வந்துருச்சு ஊழல். வேற எதுக்கெல்லாம் ஊழல் வருதோ, ஒரு கஸ்டம்ஸ் ஆபீசர் போதை மருந்துகளை அனுப்பிச்சு விட்டுறான், பரவாயில்ல போதை மருந்து தானே கொஞ்சம் காசு வாங்கி அனுப்பிச்சு விட்டுறான், ஊழல். அதனால வந்து போதை மருந்துகளால மரணம் வந்து ஏற்படலாம். ஸோ இது வந்து மக்கள் மத்தியில ஒரு சீரியஸான விஷயமா எடுத்துட்டு இது வந்து இந்த சோக கதையில இருந்து என்ன கத்துக்கலாம்? ஒண்ணு, தேவையில்லாம cough syrup வேண்டாம். ரெண்டாவது, டாக்டர் எல்லாத்துக்கும் நீங்க சுட்டி காட்டாதீங்க. இவ்வளவு நடந்திருக்குல்ல, மத்திய பிரதேஷ்ல பிரவீன் சோனி என்கிற பீடியாட்ரிஷனை ஒரு குழந்தைகள் மருத்துவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்டருக்கு என்ன தெரியும்? நாம எல்லாரும் ஒரு cough syrup எழுதுறோம், ஒரு மாத்திரை எழுதுறோம், 4 ரெப் வந்திருக்காங்க, ஒரு இன்னொரு ஒரு மாநிலத்தை வந்திருக்கு, நம்ம மாநிலமும் சரியான நடவடிக்கை எடுத்துதான் அதை வந்து பரிசோதனை பண்ணி தான் உள்ள அனுமதிச்சிருப்பாங்க. அந்த மாநிலத்திலிருந்து ஏற்றுமதி செய்யும் போது கூட அவங்களும் பரிசோதனை பண்ணி சரியான சான்றிதழ்களோட தான் இந்த மாத்திரை மருந்து உள்ள வந்திருக்குங்கிற ஒரு நம்பிக்கையில ஒரு மருத்துவம் எழுதுறான். ஆனா என்ன பண்றாங்க, முதல் விஷயமா பப்ளிக்கை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு மருத்துவனை அரெஸ்ட் பண்றது. என்ன மண்ணாங்கட்டியா இருக்குது இது? ஒருத்தன் வழியை காட்டுறான், எப்படிப்பா அந்த இடத்துக்கு போறதுன்னு ஒரு வழியை காட்டுறான். நம்ம அங்க போறோம், போற இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, வழி காட்டினவன் போய் கையை வெட்ட முடியும்? அதாவது மருத்துவர்கள் மேல இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி வந்து மத்திய பிரதேச கவர்மெண்ட்டும் சரி, எந்த கவர்மெண்டா இருந்தாலும் இந்த மாதிரி செலுத்துறது ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. நாம வந்து கொஞ்சம் நீங்க அந்த கைட்லைன்ஸ் வச்சு நீ ரெண்டு வாட்டி ஜுரம் வந்தாதான், இருமல் வந்தாதான் இது கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்க கூடாது நீ வச்சு அந்த கைட்லைன்ஸ் அத்துமீறல் நடந்தது
இல்ல, இந்த cough சிரப்புக்கு மத்த நாட்டுல இது மாதிரி கைட்லைன்ஸ் இருக்கா? cough syrup மத்த நாட்டுல இது மாதிரி ஏதாவது கைட்லைன்ஸ் இருக்கா?
இருக்கு. பல நாடுகள் இருக்கு, பல நாடுகள் இருக்கு கார்த்தி. நம்மளுக்கு என்ன, நம்ம ஊர்ல வந்து ஒரு அசம்பாவிதம் வந்துட்டு அப்புறம் தானே அது பண்ணுவாங்க. நம்ம நாடுலயே நிறைய நல்ல கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பீடியாட்ரிஷியன்ஸ் பாத்தீங்கன்னா அனுபவம் உள்ளவங்க வந்து தேவைப்பட்டதா அதை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப இருமல் அந்த குழந்தைக்கு ரொம்ப மூச்சு வாங்குது அப்படி இருந்தாதான் பயன்படுத்துவாங்க. இங்க இன்னொரு ஒரு விஷயம் நம்ம நேயர்கள்கிட்ட நான் சொல்ல விரும்புறேன். பல இடங்கள்ல இந்த அசம்பாவிதங்கள் நடக்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத்திரையோ மருந்தோ அந்த பிரிஸ்கிரைப் பண்ணது யார் தெரியுமா? மருத்துவரே இல்லை. மருந்து கடைக்கு போய் ஏதாவது ஒண்ணு கொடுங்கன்னு வாங்கிட்டு போவாங்க. தயவு செய்து அவங்க கிட்ட போகாதீங்க. அவங்களுக்கு வந்து வாங்குறதுக்கு போங்க.
நீங்க வந்து பரிந்துரைக்கு அவங்க கிட்ட போனீங்கன்னா என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க? அவனுக்கு தெரிஞ்ச 2 பிராண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவான். ஒரு சின்ன பையன் இங்க உட்கார்ந்துட்டு இருப்பான். அவன் கை எங்க நீட்டுமோ, நீட்டி எட்ட முடியுமோ அதுக்குள்ள இருக்கிற ஒரு பிராண்டை சொல்லுவான். உங்க குழந்தைகளுடைய உயிரை வந்து எவனோ பார்மசியில் உட்கார்ந்துருக்கிற ஒரு சின்ன பையன் வாய் உடைய எட்டரை உயரத்துக்கு உள்ள இருக்கிற மாத்திரை மருந்துக்கு அவங்க உள்ளாக கூடாதுங்கிறது அடிச்சு நான் சொல்ல வேண்டிய ஒரு உண்மை கார்த்தி.
காலில் இறுதியான கேள்வியா, இப்ப நம்ம மத்திய பிரதேசத்துல நீங்க வந்து கைது நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்ப தமிழக அரசு சுகாதாரத்துறை அமைச்சர் ஏதாவது விளக்கம் கொடுத்திருக்காரா? நம்ம தரப்புல இருந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு மருத்துவரா நீங்க சொல்றது?
ஒரு மருத்துவரை மட்டும் இல்ல, பெற்றோர்களா கூட, ஒரு தகப்பனா, ஒரு தாத்தாவா நான் என்ன சொல்லுவேன்னா, நிச்சயமா யார் அந்த சர்டிபிகேட் ஆஃப் அனாலிசிஸ் கொடுத்தாங்களோ, யார் அந்த டிக் மார்க் கொடுத்து விட்டாங்களோ, யார் அந்த விஷத்தை சின்ன பிள்ளைங்களோட வாய்க்கும் வயிறுக்கும் போகிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்களோ, யார் அந்த கொஞ்சம் காசு வாங்கி அவங்களை உள்ள அது இவ்வளவு மரணங்களுக்கு வந்து காரணமாக இருந்தாங்களோ, அந்த காரணகர்த்தாவை ஏன் இவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம்? நாளைக்குள்ள முக்காவாசி பிடிச்சிருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சுகாதார அமைச்சர் வந்து இதுதான் சொல்லுவாரு, so and so mister X mister Y இப்படி பண்ணாரு. நீங்க வந்து அமைச்சர் கூட பாருங்க, அமைச்சருக்கு எப்படிங்க ஒவ்வொரு பேட்ச் இதுல இருக்கிற ஒவ்வொரு மருந்து செக் பண்றது இன்னொருத்தருடைய கடமை. அந்த கடமை வந்து அமைச்சருடைய கடமையா இருக்க முடியாது. ஆனா அங்க வந்து ஊழல் நடந்திருக்கான்னு பார்த்து பராமரிச்சு, அப்படி இது மாதிரி நடந்துச்சுன்னா அவங்க கண்காணிச்சு இப்படிப்பட்டவங்களை தூக்கி ஜெயில உள்ள வைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கோவத்தை டமான் ஒருத்தன் இன்னொருத்தனை குத்துறானே மேன் ஸ்லாட்டர், அதோட இது மாதிரி ஊழல் வாங்கி இதனால இவ்வளவு பேருக்கு உயிர் வந்து குடிக்கிறாங்க பாருங்க, இவர்கள் தான் நிஜமாவே உயிர்கொல்லி. இவங்க வந்து உள்ள இருக்கணும், டாக்டர் வெளியில வரணும், இந்த சர்டிபிகேட் இன்ஸ்பெக்டர் கொடுத்தானே அந்த ஆள் உள்ள போகணும், சம்பந்தப்பட்ட மேனேஜர்ஸ் உள்ள போகணும், மக்கள் காப் சிரப்பை பத்தி பத்திரமா இருக்கணும். நான் என்ன சொல்றேன், எல்லாம் வந்து மத்திய அரசு என்னுடைய கடைசி இந்த கட்டத்துல எல்லாம் மத்திய அரசு என்ன சொல்லுது நம்ம கிட்ட, you write only generic drugs. நீ இந்த டெக்ஸ்ட்ரார்ஃபன், அந்த டெக்ஸ்ட்ரோமெத்தார்ஃபன் அந்த மாத்திரையுடைய பெனிக்சிடின் அந்த பேரை மட்டும் எழுதணும். மற்றபடி நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இதுவே ஒரு மத்திய அரசுடைய அந்த PM அந்த ஔஷதி இருக்க ஜன் ஔஷதி, அங்க போனா கரெக்டா கொடுப்பாங்க. நீ மாசத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிட்டே இருக்காங்க. செக் பண்றதுக்கு பரிசோதனை இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து பார்த்து சரியான கெமிக்கல் இருக்கா இல்லையா பார்த்து, ஏன்னா ஒரே ஒரு பேட்ச்ல ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு, உடனே அதை பிடிச்சி அமுச்சு விட்டாங்க. உடனே நம்ம ஆளுங்க பாருங்க மீம்ல எல்லாம் அடிச்சு விடுறது, ஏ பத்தியா தப்பான மருந்துருச்சு, டேய் தப்பான மருந்து இருக்கிறது கண்டுபிடிச்சு வெளியில எடுத்து குப்பைத்தொட்டியில போட்டு சரியான நடவடிக்கைகள் எடுக்கிறது தான் அவங்களுடைய வேலை. இதே ஒரு தப்பா நம்ம ஆட்கள் காட்டுறாங்க, சுட்டி காட்டுறாங்க. சரியான நடவடிக்கை எடுக்காம சரியான மருந்து தப்பான மருந்து இல்லைன்னு சொல்லி இன்னொரு மாநிலத்தை போய் 22 பசங்க இறந்து போனாங்கன்னா அதுதான்டா தப்புன்னு நம்ம ஆட்களுக்கு தெரியணும். ஸோ சரியான ஆக்ஷன் எடுக்கணும்.
மருத்துவர் வெளியில வரணும், மருத்துவர் வெளியில வரணும். ஏன்னா நான் சார், நீங்க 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 கார்த்திக், நீங்க நினைப்பீங்க, நான் இது நீங்களும் மருத்துவர், நீங்க மருத்துவருக்கு சிபாரிசு செய்றீங்க, அவருடைய தப்பு இல்லை. ஒவ்வொரு மருத்துவருக்கு தெரியுமா எந்தெந்த பாட்டில் எங்க இருக்கு, எந்த பேட்ச்னு? எப்படி அவரை கஷ்டம் அவர் போய் தப்பு சொல்வீங்க? 40 ரூபாய் 50 ரூபாய் பாட்டில் என்ன அவருக்கு என்ன இதுக்கு ஒரு கட்டிங் எடுப்பாரா, அவருக்கு 5 ரூபாய் கொடுப்பாங்களா இதுல? எங்க 5 ரூபாய்க்காக தான் அவர் வந்து ஒரு குழந்தைய உயிரியா கொல்லுவார். இதெல்லாம் ரபிஷ். மருத்துவரை வெளியில விடணும். சர்டிபிகேட் கொடுத்த இன்ஸ்பெக்டர் உள்ள போகணும். எந்த மேனேஜர் அவரோட சேர்ந்து ஊழல் பண்ணாங்களோ அந்த மேனேஜரும் உள்ள போகணும். ஓரளவுக்கு அந்த வைகேரியஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி பாவம் அந்த ஓனர் அவர் பாவம் எப்படி மாட்டினாரோ தெரியல. ஆனா டெக்னிக்கலி பொறுப்பு அவரோட தான். அதுக்கு என்ன அந்த வேலை இருக்கோ என்ன தண்டனை இருக்கோ இவங்க எல்லாருக்கிட்டையும் எடுத்து இப்படி எந்தெந்த பேட்சஸ் எங்க எங்கெல்லாம் போயிருக்குன்னு பார்த்து அதை ரீகால் பண்ணலன்னா கார்த்திக், அடுத்த 4-5 நாட்களுக்குள்ள எங்கேயோ வேற எந்த ஒரு ஊர்ல யாரோ குடிச்சு பிரச்சனையாயிடும். இது ஒரு பெரிய இன்டர்நேஷனல் இன்சிடென்ட் ஆகும். இந்திய மருந்து இண்டஸ்ட்ரி ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. வெறும் காஃப் சிரப்போட எக்ஸ்போர்ட் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு கார்த்திக்? வெறும் காஃப் சிரப்போட எக்ஸ்போர்ட் வந்து 2000 கோடி. இந்த வருடம் 2025 2026ல இது வந்து 8000 கோடி ஆக போகுது. எவ்வளவு? 8000 கோடி ஆக போகுது. வெறும் cough syrup, மாத்த மாத்த மருந்து இல்ல, வெறும் cough syrup. அவ்வளவு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியா இருக்குது இந்த cough syrup இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த பேட்சஸ் எங்க போச்சுன்னு பார்த்து அந்த பேட்சஸ் ரீகால் பண்ணி வேற எந்த ஒரு குழந்தையும் இறந்து போகக்கூடாது, இதனால இந்தியாவுடைய பேர் வந்து கெட்டு போகக்கூடாதுங்கிறது தான். அண்ட் மருத்துவர் வெளில வரணும். இந்த 3 தான் நான் ஆண்டவனுக்கு செய்யற பிரார்த்தனை கார்த்திக். அடுத்த 3-4 நாட்கள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆண்டவன் தான் நமக்கு எல்லாருக்கும் உதவி செய்யணும்.